அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பார்க்கும் பொழுது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறது. இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வருடத்தின் மூன்றாவது மாதமான ஆனி மாதத்தில் வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி திதியும் சேர்ந்து மூல நட்சத்திரத்தில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பௌர்ணமி திதியை முன்னிட்டு பார்க்கும் பொழுது இரவு எட்டு மணிக்கு நாம் செய்யக்கூடிய இந்த பூஜை வழிபாடு எளிய பரிகாரம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்தால், வறுமைகள் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, செல்வ செழிப்பு நீ ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, தீராத நோய் தீரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பௌர்ணமி தினத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இரவு எட்டு மணிக்கு நீங்கள் இந்த பரிகார பூஜையை எளிமையான முறையில் உங்களுடைய வீட்டில் வழிபட்டு வருவதன் மூலமாக அனைத்து வித நன்மைகளையும் உங்களால் நிச்சயம் கட்டாயம் பெற முடியும். அப்படி எந்த வகையில் நாம் எளிமையான முறையில் எந்த பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், எப்படி நாம் சிறப்பாக வழிபாட்டு முறைகளை விரத முறைகளை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றின விரிவான விளக்கத்தை தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்து மத சாஸ்திரப்படி முழுமை பெற்ற நாளாகவும் தெய்வீக சக்தி நிறைந்த நாளாகவும் கருதப்படுவது பௌர்ணமி. இந்த நாளில் ஏதாவது கோரிக்கையை முன்வைத்து அது நிறைவேற வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு விரதம் இருந்து வழிபடுவதும் மந்திர ஜபம் போன்றவற்றில் ஈடுபடுறதும் நாம் நினைத்த காரியங்களை கைகூட வைக்கும். இந்த நாளில் விரதம் இருந்தால் அம்பிகையினுடைய அருளை முழுவதுமாக பெற முடியும் அப்படிங்கிறது ஐதீகங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு சிறப்புக்குரியது. அந்த வகையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியும் ஒரு வகையில் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் விரதம் இருந்து வழிபடுறதுனால மிக அற்புதமான பலன்களை பெற முடியும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்றாகவும் சொல்லப்படுதுங்க. அன்றைய தினத்தில் நாம் எந்த முறையில் விரதம் இருக்கணும், எந்த முறையில் வழிபாடு செய்து அன்றைய தினம் கிரிவலம் செல்லக்கூடிய சரியான முறை எது, எப்படி கிரிவலம் சென்றால் அதனுடைய முழு பலனையும் நம்மால் பெற முடியுமா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கம் இப்போ உங்களுக்காக. இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது, அதாவது தமிழ் மாதங்களில் மூன்றாவது மாதம் அப்படின்னா ஆனி மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆனி மாதத்தில் பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷமான ஒரு நாளாக கருதப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனி மாதம் அப்படிங்கிறது வசந்த காலத்தினுடைய ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். தட்சாயன புண்ணிய காலத்தினுடைய முடிவு பகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது அதீத சக்தி பெற்றது. நம்ம நம்மளுடைய விரதத்திற்கும் வழிபாட்டு முறைகளுக்கும் நாம் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கும் நூறு மடங்கு பலன்களை உடனுக்குடன் தரக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் எவ்வாறு விரதத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் நாம் எழுந்திருக்கணும். அதாவது காலையில் நான்கு மணி பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நான்கு மணிக்கு எழுந்திருக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறவங்க காலையில் நீங்கள் ஒன்பது மணிக்குள்ளாக எப்பொழுது வேண்டுமானாலும் எந்திரிக்கலாம். அதிகாலையில் எழுந்திருச்சு பூஜை அறையில் விநாயகர் படத்திற்கு அருகில் அரிசி மாவால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோலம் போட்டுக்கோங்க. பூஜை அறையில் நாம் எப்பொழுதும் கோலம் போட்டாலும் அரிசி மாவால் தான் நாம் கோலம் போடணும். அதே மாதிரி பூஜை அறையில் நாம் உங்களுக்கு தெரிந்த கோலத்தை நீங்கள் போட்டுட்டு பூஜை அறையில் என்ன மாதிரியான சுவாமி படங்களை நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அத்தனை சுவாமி படங்களையுமே பன்னீரால் துடைத்து விட்டு சந்தன குங்குமம் திலகமிட வேண்டும். அத்தனைக்கும் ஏதாவது விளக்குகள் வைத்திருந்தீங்கன்னா அந்த விளக்குகளுக்கும் நீங்கள் ச மஞ்சள் குங்குமம் வைக்கலாம். படத்திற்கு நீங்கள் சந்தன குங்குமம் இடுங்க. இட்டு விட்டுட்டு உங்களுக்கு பிடித்தமான மலர்கள், பிடித்தமான மலர்கள் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மலர்கள், உங்களுக்கு பிடித்தமான இல்லை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மலர்களை வாசனை நிறைந்த மலர்களாக இருக்கணும், வண்ண மலர்களாக இருக்கும் இருக்கணும். இதில் உங்கள் இந்த மாதிரி வாசனை நிறைந்த வண்ண மலர்கள் உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அந்த மலர்களை பார்த்தீங்க அப்படின்னா சுவாமி படங்களுக்கும் விளக்குகளுக்கும் சாற்ற வேண்டும். சாத்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வழக்கமாக வெள்ளிக்கிழமை பொதுவாக எவ்வாறு பூஜை செய்வீர்களோ அந்த மாதிரி நீங்கள் பொதுவான பூஜைகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அப்படி இல்லை இல்லாதவங்க ஒரு வேளை வந்து நாங்கள் வேலைக்கு போகிறோம், நாங்கள் எங்களால் காலை நேரத்தில் பூஜையை முடிக்க முடியாது அப்படிங்கிறவங்க மாலை நேரத்தில் செய்வதும் வழ வழக்கமானது. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேர வழிபாடு மேற்கொள்வது தான் மிகச் சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் காலை நேரத்தில் பூஜை செய்கிறவர்கள் வெள்ளிக்கிழமை படைய படைப்புக்காக காலையில் செய்கிறவங்க செய்து கொள்ளலாம். மாலை நேரம் அப்படின்னு வரும் பொழுது ஆறு மணிக்கு மேலே ஒன்பது மணிக்குள்ளாக நாம் பூஜையை பண்ணுவோம். இந்த ஆறு மணிக்கு வழக்கம் போல் நீங்கள் எவ்வாறு பூஜையை புனஸ்காரம் பண்ணுறீங்களோ, வழிபாட்டை மேற்கொள்கிறீர்களோ அவ்வாறு நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஆனால் இரவு எட்டு மணி அப்படிங்கிறது பௌர்ணமி திதிக்கு உரிய நேரமாகும். இந்த இரவு எட்டு மணிக்கு நாம் நம்மளுடைய விரதத்தை முழுமை பெற செய்யணும். விரதம் இருக்கிறவங்க பல வகையில் நான் விரதம் இருப்பாங்க. ஒரு சிலர் காலை முதல் மாலை வரைக்கும் வந்து உபவாசம் இருப்பாங்க. ஒரு சிலர் ஒரு வேளை மட்டும், ஏதேனும் ஒரு வேளை மட்டும் உணவு உண்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று வேளையும் பழங்கள் பால் இதை மட்டும் பருகிவிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் ஒரு வேளை மட்டும் பழம் பால் பருகிவிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் தண்ணீர் மட்டுமே பருகி விரதத்தை மேற்கொள்வாங்க. இவ்வாறாக பல வகைகளில் தங்களுடைய உடல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தும் தங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளை பொறுத்தும் உங்களுடைய குடும்பம் வ வம்சாவளியாக எவ்வாறு கடைபிடிக்கிறார்களோ அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைபிடித்து கொண்டு இரவு எட்டு மணிக்கு நீங்கள் அந்த விரதத்தை நிறைவு செய்வீங்க. எட்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூஜை புனஸ்காரம் உங்களுடைய வழி பிரகாரம் நீங்கள் பூஜைகளை முடித்து விட்டு நீங்கள் உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்வீங்க. இந்த விரதத்தை நிறைவு செய்யக்கூடிய நேரம் நேரம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு மணி. இந்த எட்டு மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரகாசமாக ஒளி வீசும். நாம் இந்த நேரத்தில் சந்திர பகவானை வழிபடுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். நாம் சந்திர பகவானை வழிபட்டோம் அப்படின்னா இந்த நேரத்தில் நமக்கு பல அதீத நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவிலேயே இருக்கிறதுங்க. இரவு எட்டு மணிக்கு நீங்கள் சந்திர பகவானுக்கு ஒரு தீபம், அதாவது நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். நீங்கள் நெய் தீபம் ஏற்றக்கூடிய அந்த தாம்பூல தட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைப்பிடி பச்சரிசியை வைத்து கொள்ளுங்க. ஏதேனும் ஒரு பழ வகைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பக்கம் வெற்றிலை பாக்கு, இது மட்டுமே போதுமானது. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சலோக பாத்திரத்தில் சிறிது தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் ஒரு அகல் விளக்கில் தீபம், நெய் தீபம் ஏற்றி வைத்து சந்திர பகவானுக்கு ஆரத்தி காண்பித்து விட்டு நீரை ஊற்றி மூன்று முறை கீழே ஊற்றி அவரிடம் வந்து நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், உங்களுடைய கனவு, ஆசை எது, இந்த விஷயம் எனக்கு நிறைவேறணும், இந்த விஷயம் என்னை விட்டு முழுவதுமாக அகல வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு எது வேண்டுமோ அதை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. சந்திர பகவானிடம் பிரார்த்தனை செய்து கொள்ளக்கூடிய அனைத்துமே உடனுக்குடன் நடைபெறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் இந்த ஆனி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அமையப்பெறுகிறது. அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி. இந்த தினத்தை நீங்கள் தவற விடாமல் இவ்வாறாக உங்களுடைய வழக்கப்படி நீங்கள் எவ்வாறு விரதங்களை மேற்கொள்கிறீர்களோ அவ்வாறு விரதத்தை மேற்கொண்டு இரவு எட்டு மணி, அதை மட்டும் மறந்து விடாதீர்கள். இரவு எட்டு மணி அப்படிங்கிறது சந்திர பகவானை தரிசனம் செய்வதற்குரிய ஒரு அருமையான நேரம், சரியான நேரமும் கூட. அந்த நேரத்தில் சந்திர பகவானை முழுவதுமாக தரிசனம் செய்துவிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு பிரார்த்தனையை முன்வைத்து நீங்கள் தீபதூப ஆராதனை காண்பித்து விட்டு வீட்டிற்குள்ளே வந்து பூஜை அறையில் வைத்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் பூர்த்தி பண்ணிக்கொள்ளலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படுங்க.